நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
தேயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ ஆசையர் பழனியிலே ஓடுதுவர் தங்கம் மீதங்க, அந்த பால் முருகன் நோட்டும் நாதோ தங்கம் மீதங்கம்.
ஏய் தேயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆசையர் பழனியிலே ஓடுதுவர் தங்கம் மீதங்கம், அந்த பால் முருகன் நோட்டும் ராதோ தங்கம் மீதங்கம்.
ஏய் தேயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆடு ஆசையர் கொம்போம் இல்லாத ரதம் தங்கம் மீதங்கம், அந்த குமரவேலன் நோட்டும் ரதம் தங்கம் மீதங்கம்.
ஏய் தேயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆசையர் ஆரக்காலில் ஆதாரதம் தங்கம் மீதங்கம், அந்த ஆறுமோகன் நோட்டும் ரதம் தங்கம் மீதங்கம்.
ஏய் தேயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அல்ல ஆசையர் ஆறு வண்டி நூறு சட்டம் தங்கம் மீதங்கம், அந்த ஆறுமுகன் நோட்டும் ரதம் தங்கம் மீதங்கம்.
ஏய் ஏயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
சவுண்ட் கம்மி விடுங்க. அல்ல ஆசையர் வெள்ளோரளி பூவெடுத்து தங்கம் மீதங்கம், உனக்கு விதவை மகாரம் மிட்டோம் தங்கம் மீதங்கம்.
ஏய் தேயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆடு ஆசையர் அவ்வாறாளி செவ்வாறாளி தங்கம் மீதங்கம், அங்கே அடிக்காராளி மாலையிட்ட தங்கம் மீதங்கம்.
ஏய் தேயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆசையர் எவ்வாறாளி செவ்வாறாளி தங்கம் மீதங்கம், உனக்கு அடிக்காராளி மாலையிட்ட தங்கம் மீதங்கம்.
ஏய் தேயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆசையர் மலையா மலையழகம் தங்கம் மீதங்கம், அந்த மலையை சுத்தி கோபாலகம் தங்கம் மீதங்கம்.
ஏய் தேயர் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆறு ஆசையர் செடியாஞ்செடியழகம் தங்கம் மீதங்கம், அந்த செடியை சுத்தி பூவாழகம் தங்கம் மீதங்கம்.
ஏய் அம்மாரளவு தண்ணியிலே தங்கமே தங்க நானும் மடியூட்டி பூவெடுத்து தங்கமே தங்க.
ஆறு ஆசையர் வாசி வானந்தாமலே தங்கம் மேதங்கம் அங்கே பங்கினி தேரோடு மாலே தங்கம் மேதங்கம்.
ஏய் ஏய் அம்மடி ஊட்டி பூவெடுத்து தங்கமே தங்கம் உனக்கு மாலை ஒண்ணு கட்டி வச்ச தங்கமே தங்கம்.
ஆடு ருசி வானந்தாமலே தங்கம் மேதங்கம் அங்கே ருத்ராட்சம் காக்கி மாலே தங்கம் மேதங்கம்.
ஏய் ஏ காலளவு தண்ணீர தங்கமே தங்கம் நானும் கையேந்தி பூவெடுத்து தங்கமே தங்கம்.
வையாசி தேராழக தங்கம் மேதங்கம் இங்கே வந்தாலும் இவ்வாழகு தங்கம் மேதங்கம்.
ஏய் ஏ கையேந்தி பூவெடுத்து தங்கமே தங்கம் உனக்கு கணையாரி போட்டு வைத்த தங்கமே தங்கம்.
ஆசையாரத்து திண்ணையிலே தங்கம் மேதங்கம் அங்க அழகி நாளை நடந்தோம் தங்கம் மேதங்கம்.
ஏய் ஏ தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆசையா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா நன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய் ஏ தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆறு ஆந்தை தகதையதோம் திகதையதோம் தாதாதையத்தோம் தை.
தகதிகதோ திகதிகதோ தாதாதையத்தையத்தோம் தை.